ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் காவல்துறை பாதுகாப்புடன் அனுப்பும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, முழு விவரம்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்வடைந்த நிலையில் நாளை காலை நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவானது நடைபெற உள்ளது. குறிப்பாக நாளை காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்க உள்ளதை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்களிலும் பயன்படுத்தக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதே போல வந்து கட்டுப்பாடு இயந்திரம், விவிபேட் உள்ளிட்டவைகளும், அதே போல் வாக்குப்பதிவுக்கு தேவையான தளவாட பொருட்கள் அனுப்பி வைக்கும் பணி புதுக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து நடைபெற்று வருகிறது. இதே போல்தான் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பி வைக்கும் பணியினை தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மெர்சி ரம்யா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். குறிப்பாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கனரக வாகனங்கள் மூலமாகவும் அதே போல் வேன்கள் மூலமாகவும் அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதே போல் அலுவலர்கள் வந்து தேங்காய் உடைத்து அதே போல வந்து வழிபாடு செய்து வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பாக காவல்துறையின் பாதுகாப்போடு அனுப்பி வைத்து வருகின்றனர். இதே போல் தமிழ்நாடு முழுவதும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வாக்குப்பதிவு மையங்களிலும் அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. நாளை காலை சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் இந்த பணிகளானது முழுவீச்சில் விறுவிறுப்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.